Thaiveedu, April 2024. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்பு பகுதி.
கவிஞர் வி. கந்தவனம் எம்மை விட்டு பிரிந்தது எமக்கு பேரிழப்பாகும். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. கவிஞர் வி. கந்தவனம் அவர்கள் எம்மை விட்டு பிரிந்தது எமக்கு, குறிப்பாக கனடிய மக்களுக்கு பேரிழப்பாகும். காங்கேசன்துறையில் நடந்த நாடக பட்டறை ஒன்றில்தான் கவிஞரின் உரையை முதலில் கேட்டிருந்தேன். அதன் பின் ஆசிரியர் மாணவன் என்ற வரம்புக்குள் அவருடன் உரையாடியும் இருக்கின்றேன். குறும்பசிட்டியைச் சேர்ந்த பிரபல நாடக ஆசிரியர் கலை பேரரசு ஏ.டி. பொன்னுத்துரை அவர்கள் நடேஸ்வரா கல்லூரியில் கல்வி கற்பித்த போது அவரின் மாணவனாக இருந்தேன். கவிஞர் கந்தவனம் அவர்களின் புகுந்த வீடும் குறும்பசிட்டிதான் என்பதால் அவர் இந்த நாடக பயிற்சி பட்டறையை ஏற்பாடு செய்திருந்தார். கவிஞர் சாவகச்சேரி நுணாவிலை பிறப்பிடமாக கொண்டவர். மாத்தளை சென்ட் தோமஸ் கல்லூரி, வயாவிளான் மத்திய மகாவித்தியாலயம் போன்ற கல்லூரிகளில் ஆசிரியராக பணியாற்றியவர். யாழ் இலக்கிய வட்டத்தின் தலைவராகவும் இருந்தவர். 1983ஆம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட இனக்கலவரத்தை தொடர்ந்து கலவரத்தில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் பெரிய அளவில் இடம்பெயர்ந்தார்கள். அவர்களில் ஒரு பகுதியினர் சொந்த மண்ணை விட்டு புலம்பெயர்ந்தார்கள். புலம்பெயர்ந்தவர்களில் அதிக அளவிலான தமிழ் மக்கள் கனடாவில் குடியேறினர். கவிஞர் கந்தவனம் அவர்களும் இலேசுத்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து 1988ஆம் ஆண்டு கனடா வந்திருந்தார். அப்படி கனடா வந்த சில தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் ஒன்று சேர்ந்து கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் என்ற பெயரில் ஒரு இலக்கிய வட்டத்தை 19/6/1993 ஆண்டு உருவாக்கினார்கள். அன்று உருவாக்கப்பட்ட கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் கனடா தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் இதுவரை மாபெரும் பங்காற்றியிருக்கின்றது. பல எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் சர்வதேசத்திற்கு அறிமுகம் செய்த இணையம் இன்று வளர்ச்சியடைந்து 31வது வருடத்தில் கால் பதித்திருக்கின்றது. நீண்ட இடைவெளியின் பின் கனடாவில் தான் கவிஞரை சந்தித்தேன். அதிபர் போ. கனக சபாபதி மூலம் அவரை சந்திக்க சந்தர்ப்பம் கிடைத்தது. தமிழ் ஆரம் என்ற சிறுவர்களுக்கான வீடியோ வெளியிடுவதற்கு சிறுவர்களுக்கான பாடல் ஒன்றை அவரிடம் கேட்டிருந்தேன். எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உறவு முறைகளை அறிமுகப்படுத்தும் வகையில் எந்தன் பிறந்த நாள் என்ற சிறுவர் பாடலை எழுதி தந்தார். பாஸ்கியின் இசையமைப்பில் அந்த பாடலும் தமிழ் ஆரத்தில் இடம்பெற்று பலராலும் விரும்பப்பட்ட பாடலாக அமைந்தது.
கவிஞர் அவர்கள் எழுத்தாளர் இணையத்தின் தலைவராக இருந்தபோது நான் பொருளாளராக கடமையாற்றினேன். அடுத்த நிர்வாக சபையில் மீண்டும் அவரை தலைவராக நியமித்த போது செயலாளராக கடமையாற்ற எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அவர் தொடர்ந்து 6 வருடங்கள் இணையத்தின் தலைவராக கடமையாற்றினார். எழுத்தாளர் இணையத்தின் 10வது ஆண்டு விழாவை 2003ஆம் ஆண்டு கொண்டாடும் போது அவர் தலைவராக இருந்தார். நான் செயலாளராக கடமையாற்றினேன். ஆண்டு விழாவில் பிரதம விருந்தினராக மின்னியல் பேராசிரியர் சு. பசுபதி அவர்கள் கலந்து சிறப்பித்தார். கவிஞர் தலைவராக இருந்த காலத்தில் அரும்பு என்ற பெயரில் சிறுகதை தொகுப்பு ஒன்றையும் கரும்பு என்ற பெயரில் கவிதை தொகுப்பு ஒன்றையும் எழுத்தாளர் இணையம் வெளியிட்டிருந்தது. கவிஞரே நூல்களை தொகுத்திருந்தார். எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற விருப்பம் காரணமாக அப்போது எழுத்துத்துறையில் ஈடுபாடு கொண்டிருந்த சிலரிடமிருந்து சிறுகதைகளை பெற்று அவற்றை தொகுத்து வெளியிட்டிருந்தோம். கவிஞரால் தொகுக்கப்பட்ட இந்த சிறுகதை தொகுப்பில் கவிஞர் வி. கந்தவனம், வல்வை கமலா பெரியதம்பி, கலைவாணி ராஜகுமாரன், இரா சம்பந்தன், மா சித்திவிநாயகம், Selvam Arulanandam, Navanthurai Daniel Jeeva, M Babu, N K. Mahalingam, R N. Logendralingam, Vallinayaki Ramalingam Kuramagal, Guru Aravindan ஆகியோரின் சிறுகதைகள் இடம்பெற்றிருந்தன. முதுபெரும் எழுத்தாளர்களை கௌரவிக்க வேண்டும் என்ற அவரது விருப்பத்தின் காரணமாக 10வது ஆண்டு விழாவில் கலாநிதி ஈழத்து பூராடனார் வள்ளிநாயகி ராமலிங்கம், வித்வான் கா. செபரத்னம் ஆகியோரின் வாழ்நாள் சாதனையை பாராட்டி கௌரவித்திருந்தோம். இவரது காலத்தில் பல வகையான கருத்தரங்குகள், கவியரங்குகள் ஒழுங்கு செய்வது, பிற நாடுகளிலிருந்து வரும் தமிழ் இலக்கிய எழுத்தாளர்களையும் கலைஞர்களையும் வரவேற்று கௌரவிப்பது, தமிழ் எழுத்தாளர்களை வாழுங்காலத்தில் கௌரவிப்பது, மறைந்த எழுத்தாளர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்துவது, தமிழ் நூல்களை அறிமுகம் செய்து வெளியிடுவது, சிறுகதை கவிதை போட்டிகளை நடத்தி தமிழ் எழுத்தாளர்களை ஊக்குவிப்பது போன்ற பல நிகழ்வுகளை எழுத்தாளர் இணையம் செய்திருந்தது. இணையத்தின் வெளியீடுகளாக அமரர் காசே நடராசா நினைவு மலரான வானுரையின் தெய்வம், நாவல் குளியூரானின் உள்ளதான ஓவியம், அனலை ராசேந்திரத்தின் பூவும் புல்லிதழும், குரு அரவிந்தனின் உறங்குமோ காதல் நெஞ்சம், கவிஞர் வி. கந்தவனத்தின் வரிக்கவிகள், ஓ கனடா, சின்னையா சிவனேசனின் சிறுவர் பாடல்கள் ஆகிய நூல்கள் இவரது காலத்தில் வெளியிடப்பெற்றன. கவிஞரது நூல் ஒன்றுக்கு நான் வாழ்த்துரையும் எழுதியிருக்கின்றேன். தாயக வெளிநாட்டு தமிழ் எழுத்தாளர்களின் படைப்புகளை கனடாவில் வெளியிட்டு அறிமுகம் செய்து வைப்பதில் எமது இணையம் முன்னின்று செயற்பட்டு வருவது யாவரும் அறிந்ததே. கவிஞர் இணையத்தின் தலைவராக இருந்த பொழுது வைத்திய கலாநிதி இந்திரகுமாரின் விண்வெளியில் வீர காவியங்கள், ஓவியக் கலைவேள் மு.க.சு. சிவகுமாரனின் இடைவெளி, மாத்தளை சோமுவின் லண்டன் முதல் கனடா வரை, சரஸ்வதி ஹரிகிருஷ்ணனின் நானும் ஒரு தமிழ் பெண், புலவர் ம. பார்வதிநாத சிவத்தின் பசிப்பிணி மருத்துவன், பண்டிதர் க. நாகலிங்கத்தின் செந்தமிழ் இலக்கண விளக்கம், வித்துவான் க. செபரத்னத்தின் ஈழத்து தமிழ் சான்றோர், திருமதி நகுலா சிவநாதனின் அன்னையின் வளர்ப்பில் அரும்புகள், ஆர். சிவலிங்கத்தின் உரைநடையில் கலேவலா ஆகிய நூல்கள் எழுத்தாளர் இணையத்தால் கனடாவில் வெளியிடப்பெற்றதை முக்கியமாக குறிப்பிடலாம். கவிஞர் தலைவராக இருந்தபோது சிறுகதை பயிற்சி பட்டறையும் மரபு கவிதை பயிற்சி பட்டறையும் தானே பொறுப்பேற்று சிறப்பாக செய்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக மரபு கவிதைகள் இந்த மண்ணில் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு மரபு கவிதை பயிற்சி பட்டறை ஒன்றை ஆரம்பித்து எழுத்தாளர் இணையத்தின் சார்பில் நடத்தினோம். சின்னையா சிவனேசன் அவர்கள் இணையத்தின் தலைவராக இருந்தபோது நான் செயலாளராக இருந்தேன். கவிஞர் கந்தவனம் அவர்களும் பண்டிதர் மா சே அலெக்சாந்தர் அவர்களும் மரபு கவிதை பட்டறையை பொறுப்பேற்று திறம்பட நடத்தினார்கள். பட்டறையில் பங்கு பற்றிய அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கி பாராட்டியிருந்தோம். அதில் பயிற்சி பெற்ற பல கவிஞர்கள் இப்பொழுது கவிஞர் கழகத்திலும் அங்கத்தவர்களாக இணைந்திருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரியது. கவிஞர் தலைவராக இருந்தபோது 10வது ஆண்டு நிறைவு குறித்து சிறுகதை போட்டியும் கவிதை போட்டியும் நடத்தி பரிசுகளும் பாராட்டு பத்திரங்களும் கொடுத்திருந்தோம். 25 ஆண்டு நிறைவு குறித்தும் உலகளாவிய சிறுகதை போட்டி நடத்தி பரிசுகளும் பாராட்டு பத்திரங்களும் வழங்கினோம். போட்டியில் பரிசு பெற்ற கதைகள் நூல் வடிவம் பெற்றிருக்கின்றன. சர்வதேச தமிழ் சிறுகதைகள் என்ற தலைப்பில் குரு அரவிந்தனால் தொகுக்கப்பட்டு எழுத்தாளர் இணையத்தால் வெளியிடப்பெற்ற இந்நூல் எழுத்தாளர் இணையத்தின் இரண்டாவது சிறுகதை தொகுப்பாகும். முன்னாள் தலைவரான கவிஞரை கௌரவிக்கும் முகமாக அவரது வாழ்த்துச் செய்தியையும் அவரது புகைப்படத்தையும் இந்த சிறுகதை தொகுப்பின் பின்பக்க அட்டையில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம்.
சுவாமி விபுலானந்தரின் வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடியிணைக்கு வாய்த்த மலரெதுவோ வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்ற பாடலை படிக்கும்போது அழ வேண்டாம், ஆடி விழ வேண்டாம், பூசை விழா வேதும் வேண்டாம், விரும்பி தொழுது நினைத்தாலே போதும் என்ற கவிஞரின் வெண்பா ஒன்று நினைவுக்கு வந்தது. தமிழ் மொழியை, சைவ சமயத்தை, ஆன்மீக நல்வழியை வளர்ப்பதிலும் புலம் பெயர்ந்த மண்ணில் முழு மூச்சாக ஈடுபட்டவர்களில் கவிஞரும் ஒருவராவார். ஓ கனடா தேசிய கீதத்தின் தமிழ் மொழி ஆக்கமும் எங்கள் கவிஞரால் எழுதப்பெற்றது. கனடாவின் 150வது பிறந்த தின விழா கொண்டாட்டங்களின் போது தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. கவிஞர் 1993ஆம் ஆண்டு கனடாவில் விநாயகப்பாவை வெளியிட்டார். அதன் பின் மணிக்கவிகள் ஒன்றுபட்டால் இயற்கை தமிழ், எழுத்தாளன், முத்தான தொண்டர், தங்கம்மா நான்மணி மாலை, புதிய சைவ வினாவிடை, சிவபுராண தத்துவம், பத்துப்பாட்டு, ஆறுமுகம், கனடாவில் சைவ சமயம், அது வேறு விதமான காதல், சிவ வழிபாடு, கந்தன் கதை, ஓ கனடா வரிக்கவிகள், குரு வழிபாடு, விநாயகப் பெருமானும் அகத்தியரும், முருகப்பெருமானும் ஔவையாரும், விநாயக வெண்பா, விநாயக விருத்தம், பொங்கு தமிழ், கவிதை மரபு, தென்னகத்தில் என்னகத்தார், பாவாரம் போன்ற பல நூல்களை கனடாவில் வெளியிட்டிருக்கின்றார். அதற்கு முன் பல நூல்களை இலங்கையில் வெளியிட்டிருந்தார். இவர் வெளியிட்ட எல்லா நூல்களின் விவரங்களையும் நான் இங்கே குறிப்பிடவில்லை. இலக்கிய துறையில் எனது சேவைக்காக எழுத்தாளர் இணையம் வெள்ளி விழா கொண்டாடிய போது அவர் அன்றைக்கு ஈழ நாட்டிதழில் அணையாத தீபம் ஏற்றியவர், இன்றும் மலை விளக்காக தமிழ் இலக்கிய துறையில் விளங்குகின்றார் என்ற இலக்கிய வடிவங்களில் அலன்போ போற்றிய சிறுகதையை ஊன்றி வளர்க்கும் அரவிந்தனை உலகம் மதித்து போற்றிடுமே. ஊருக்கு நல்லதை உரைக்கின்ற ஒழுக்கமுள்ள எழுத்தாளர், வேருக்கு வேறான விற்பன்னர், வெள்ளி விழாவினை கொண்டாடுவோம் என்று பாராட்டி கவிதை வடித்திருந்தார். திருமதி வள்ளிநாயகி ராமலிங்கம் எங்களை விட்டு பிரிந்த போது பகுத்தறிவூட்டிய தின் மகளே, என்ற தலைப்பில் புள்ளித்தொகை மயில் போல புதிய வாசனை மலர் போல வள்ளிநாயகி ராமலிங்கம் வையகம் போற்ற வலம் வந்தார் என்று தொடங்கி, வற்றாத ஊற்றும் வற்றியதோ, வாடாத மலரும் வாடியதோ, குற்றால இலக்கிய வீழ்ச்சி என்ன குறமகளே உன்னை யார் மறப்பார் என்று முடித்திருந்தார். தனிப்பட்ட முறையில் அவருடன் பழகும்போது அவரது மொழிப்பற்றை பார்த்து நான் வியந்திருக்கின்றேன். அவர் அருணோதயா கல்லூரி அதிபராக இருந்தது மட்டுமல்ல, ஆங்கில மொழி அறிவும் அவரிடம் இருந்ததால் எதையும் இலகுவாக கையாளக்கூடியதாக, தலைமைத்துவத்தை ஏற்று நடத்தக்கூடியதாக இருந்தது. நல்ல விடயங்களை பாராட்ட அவர் என்றும் பின் நின்றதில்லை. எனது கதைகள் தமிழக இதழ்களில் வெளிவரும் போதெல்லாம் அவர் மட்டுமல்ல, அவரது மனைவியும் வாசித்துவிட்டு பாராட்டுவார். தம்பி, உம்முடைய வாசகன் நான் என்று அவர் ஒரு முறை எல்லோருக்கும் முன்னால் என்னை பார்த்து சொன்னபோது எனக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியாமல் தவித்தேன். தான் தான் முதல் கதையை வாசித்துவிட்டு அவரிடம் கொடுப்பதாக அவரது மனைவி அப்போது சொன்னார். கவிஞரின் முன்னேற்றத்தில் அவரது மனைவி தவமணி அம்மாவின் பங்கு அதிமுக்கியமானது. 2017ஆம் ஆண்டு ஒரு நாள் தொலைபேசியில் என்னை அழைத்து, தம்பி, எனக்கு ஒரு கடமை இருக்கு, அதை செய்ய வேண்டும், அதற்குத்தான் அழைத்தேன் என்று சொல்லி எனது படம் ஒன்றை அனுப்பிவிடச் சொன்னார். இலக்கிய உறவுகள் என்ற தலைப்பில் செப்டம்பர் மாதம் 2017ஆம் ஆண்டு Thaiveedu இதழில் என்னை பற்றி எழுதிய அவரது கட்டுரை இடம்பெற்றிருந்ததை பார்த்ததும் அவருக்கு எடுத்து நன்றி தெரிவித்தேன். புலம்பெயர்ந்த கனடா மண்ணில் மூத்த கவிஞர், இளைப்பாறிய அதிபர், சிறந்த பேச்சாளர், தமிழ் பற்றாளர், சமய பற்றாளர் என்று பன்முக ஆளுமை கொண்ட கவிஞர் வி. கந்தவனம் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய அவரது குடும்பத்தினருடன் இணைந்து நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். நன்றி.